இந்த பொண்ணுக்கு நடந்த விஷயம் இந்த உலகத்தில் வேற யாருக்குமே நடந்திருக்காது. அதுக்கு முன்னாடி உங்களையுமே ஒரு ஸ்டோரி போடணும், உங்களையும் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க, நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. ஜெய் சிவானி அப்படிங்கிற பொண்ணுக்கு கேட்னா ரொம்ப பிடிக்கும். அதனால அவ 3 கேட் வளர்க்குறா வீட்டில். காலேஜ் போகும்போதும் சரி வரும்போதும் சரி 3 கேட்டையும் தூக்கி முத்தம் கொடுத்து தான் போவா. அந்த அளவுக்கு அவளுக்கு அந்த கேட்னா உயிர். ஒரு நாள் லீவ் அன்னைக்கு கேட் கூட விளையாடிட்டு இருக்கா. அப்போ அவளோட ஒரு கேட் வாமிட் பண்ணுது. அந்த 3 கேட்டில் இந்த கேட் தான் ரொம்பவே வயசானது. அது வாமிட் பண்ணதும் ஜெய் சிவானி பயந்துட்டா. உடனே அப்பாட்ட போய் சொல்கிறா. அவர் பூனையை ஹாஸ்பிட்டலுக்கு அழைச்சிட்டு போகலாம் அப்படின்னு ஜெய் சிவானியை கூப்பிட்டுட்டு போகிறாரு. ஹாஸ்பிட்டலுக்கு போகிற வழியில் அந்த கேட் ரொம்பவே வாமிட் பண்ணுது. ஹாஸ்பிட்டலுக்கு போனதும் டாக்டர்ஸ் அந்த கேட்டை செக் பண்ணுறாங்க. அப்படி பண்ண அவங்களுக்கு ஒரு பேரதிர்ச்சி காத்திருந்தது. என்னன்னா அந்த கேட்டுக்கு வயசு கிட்டத்தட்ட 5000. இதை சிவானிகிட்ட சொல்கிறாங்க. அவளால் நம்பவே முடியலை. இதுக்கப்புறம் இந்த பூனை உயிரோட இருக்காது, 500 வயசு வரைக்கும் இது எப்படி வாழ்ந்ததுன்னு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே அந்த பூனைக்குட்டி இறந்து போயிட்டு.